டாஸ்மாக் ஊழல் விஷயத்துல அமலாக்கத்துறையோட அறிவிப்பு வந்தவொடனே அண்ணாமலை அவர்கள் கரெக்டாக சாட்டையை சுழட்ட ஆரம்பிச்சாரேப்பா. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இந்த டாஸ்மாக் ஊழலை எதிர்த்து அண்ணாமலை அவர்கள் போராட்டத்தை வந்து அறிவிச்சிருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்போ தமிழக அரசியல்லே பரபரப்பை ஏற்படுத்திருக்க விஷயம் என்ன அப்படின்னா, நேத்து அமலாக்கத்துறை கொடுத்த அறிவிப்பு தாங்க. டாஸ்மாக்ல ஆயிரம் கோடி வரைக்கும் ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு இந்த ஒரு அறிவிப்பு தான் எல்லாருக்கும் பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இப்போ இது சம்பந்தமா பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் அவரோட ட்விட்டர் பக்கத்துல அவர் பேசி ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காருங்க. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாருங்க, அமலாக்கத்துறை என்ன சொல்லியிருக்காங்க, டாஸ்மாக்ல ஆயிரம் கோடி வரைக்கும் ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. உண்மையிலே இப்போ நடந்திருக்கிற மாதிரி ஊழல் வேற எங்கேயுமே நடந்ததில்லை. இதுக்கு முன்னாடி டெல்லியில் லிக்யூர் ஸ்கேம் நடந்திருக்கு, சத்தீஸ்கரில் லிக்யூர் ஸ்கேம் நடந்திருக்கு. ஆனால் அந்த ஊழலை விட இப்போ தமிழகத்தில் நடந்திருக்க ஊழல் தான் பெரிய ஊழல். இந்த ஒரு விஷயத்த சும்மா விடக்கூடாது. நாங்கள் வந்து இந்த ஒரு ஊழலுக்கு கண்டனம் தெரிவிக்கும் விதமாக பெரிய லெவலில் போராட்டத்தை வந்து முன்னெடுக்க போகிறோம். வர திங்கட்கிழமை மார்ச் பதினேழாம் தேதி சென்னையில் உள்ள டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தையே முற்றுகையிட்டு நாங்கள் வந்து பெரிய போராட்டத்தை முன்னெடுக்க போகிறோம். இந்த போராட்டத்தில் நீங்களும் கலந்துக்கணும். அதோடு நிறுத்தாமல் ஒவ்வொரு டாஸ்மாக் கடைகளையுமே முற்றுகையிட்டு நாங்கள் வந்து பெரிய லெவலில் போராட்டம் பண்ண போகிறோம். அதனால் தயவு செஞ்சு நீங்களும் இந்த போராட்டத்தில் வந்து கலந்துக்கோங்க. நீங்கள் இந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டு தமிழக அரசை எதிர்த்தாதான் நம்ம வந்து தமிழகத்தை தமிழக முதல்வர்கிட்ட இருந்தும் சாராய அமைச்சர்கிட்ட இருந்தும் நம்ம தமிழகத்தை காப்பாற்ற முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக போயிடும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் இந்த மாதிரி போராட்டத்தை அறிவிச்சிருக்காருங்க. இப்போ இது மட்டும் இல்லாமல் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் திமுகவை இதே வீடியோவில் பயங்கரமாக விமர்சனம் பண்ணியிருக்காருங்க. என்ன வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னா, உண்மையிலே திமுகவே சாராயத்துறையை நம்பி தான் வந்திருக்காங்க. இதனால தான் சாராய அமைச்சரை காப்பாத்துறதுக்கு திமுக அந்த பாடுபட்டிருக்காங்க. அமைச்சர் செந்தில் பாலாஜியை மிட் நைட்டில் வந்து அரெஸ்ட் பண்ணோடனே தமிழக முதல்வர் ரொம்ப பதறி போய் அந்த டைமில் கூட அவரை போய் பார்த்தாரு. பார்த்தது மட்டும் இல்லாமல் செந்தில் பாலாஜியை சொகுசாக கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லேருந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு எவ்வளவோ படாத பாடுபட்டார். இதனால தான் கரெக்டாக செந்தில் பாலாஜி வெளியே வந்தவொடனே அவருக்கான அமைச்சர் பொறுப்பை வந்து பாதுகாத்து அவருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு சாராயத்துறை தான் திமுகவுக்கு முக்கியமான துறையாக வந்திருக்கு. சாராயத்துறையை நம்பி தான் தமிழக அரசே இருக்காங்க அப்படின்னு இந்த மாதிரி ஒரு பெரிய விமர்சனத்தை வந்து வச்சிருக்காருங்க. இப்போ இது மட்டும் இல்லாமல் அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழகத்தை எப்படியாவது சாராயத்தோட கோர பிடியிலிருந்து காப்பாற்றணும், ஏழை எளிய மக்களோட வயிற்றுல அடிச்சு திமுக பொழப்பு நடத்திட்டு இருக்காங்க, இந்த ஒரு விஷயத்தை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் எங்கள் கூட போராட்டத்தில் கலந்துக்கணும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் போராட்டத்துக்கு அழைப்பு வந்து விடுத்திருக்காருங்க. இப்போ இதுக்கப்புறம் இந்த விஷயத்தில் அண்ணாமலை அவர்கள் என்ன பண்ண போறாருன்னு தெரியல. ஆனால் இந்த விஷயத்தில் நமக்கு என்ன ஒரு சந்தேகமாக இருக்குது அப்படின்னா, வழக்கம் போல் எந்த ஒரு இஷ்யூ வந்தாலுமே அண்ணாமலை அவர்கள் தான் வந்து குரல் கொடுக்குறாரு.
அதே மாதிரி இந்த தடவையும் அவர் தான் வந்து குரல் கொடுத்துருக்காரு. இப்போ இதை பற்றி அதிமுக ஏன் வாயை திறந்து பேசாமல் அமைதியாக இருக்காங்கன்னு தெரிலங்க. சரி, அதிமுக கூட விடுங்க, விஜய் அவர்கள் எப்போ பார்த்தாலும் எதுக்கு எடுத்தாலும் ஒரு சின்ன விஷயம் நடந்தால் கூட தையா தக்கான்னு குதிப்பார். ஆனால் இதுக்கு ஏன் வந்து அமைதியாக இருக்காருன்னு தெரிலங்க. ஏன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி நிர்மலா சீதாராமன் அவர்கள் பெரியார் பேரை கூட வந்து சொல்லலை. அதுக்கே அண்ணா அதுக்கே விஜய் அவர்கள் இருந்துக்கிட்டு ஐயோகோ நெஞ்சு பொறுக்குது இல்லை, எப்படி நீங்கள் எங்களோட கொள்கை தலைவரை திட்டலாம் அப்படின்னு வரிஞ்சு கட்டிட்டு வந்தார். இந்த ஒரு விஷயத்துக்கு நியாயப்படி அவர் எவ்வளோ தூரம் கொதித்து தெளிஞ்சிருக்கணும். ஆனால் எதுவுமே இல்லாமல் ஏன் தான் விஜய் அவர்கள் இவ்வளோ தூரம் சைலண்ட்டாக இருக்காரோ தெரிலங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.